பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் தேர்டு சம்மு. ஒரு உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற ஆரம் மற்றும் நீளம் முறையே பதினாறு சென்டிமீட்டர் மற்றும் பதிமூணு சென்டிமீட்டர் ஆகும். அதன் தடிமன் நாலு சென்டிமீட்டர் எனில் உருளையின் மொத்த புறப்பரப்பு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கலாம். உருளையின், அதாவது உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற ஆரம், வெளிப்புற ஆரம் வெளிப்புற ஆரம்ங்கிறத கேபிட்டல் ஆர்னு எடுத்துக்கணும். எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பதினாறு சென்டிமீட்டர். உள்ளீடற்றன்னு சொல்லியிருக்காங்க, அதனால இப்படி எடுத்துக்கணும். அடுத்தது மர உருளை, உள்ளீடற்ற மர உருளையின் உள்புற ஆரம், அதை வந்து ஸ்மால் ஆர்னு எடுத்துக்கணும். ஈக்குவல் டு இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா பதினாறு மைனஸு அதோடைய தடிமன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, தடிமன் ஈக்குவல் டு நாலு சென்டிமீட்டரு. உருளையின் தடிமன் வந்து நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம உள்புற ஆரம் கண்டுபிடிக்கிறது தடிமன்லேருந்து இதை மைனஸ் பண்ணாதான் நம்மளுடைய உள்புற ஆரம் கிடைக்கும். இப்போ பன்னெண்டு சென்டிமீட்டர், இது பதினாறில் நாலு மைனஸ் பண்ணால் பன்னெண்டு சென்டிமீட்டரு. இப்போ வந்து உருளையின் உயரம், உருளையின் நீளம் தான் அதோடைய உயரம். உருளையின் நீளம் வந்து ஹச்சுன்னு எடுத்துக்கிறோம். அது வந்து பதிமூணு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு கேட்டிருக்காங்க. உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு, மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா என்னென்னு எழுதிக்கலாம். Two pi into capital R plus small r into capital R minus small r plus h சதுர அலகுகள். இப்போ இங்கே வேல்யூஸ் எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். பைக்கு வந்து இருபத்தி ரெண்டு டிவைட் பை ஏழு இன்ட்டு ஆர், கேபிட்டல் ஆரோட வேல்யூ பதினாறு ப்ளஸ் ஸ்மால் ஆரோட வேல்யூ பன்னெண்டு. இது எல்லாமே நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம். கேபிட்டல் ஆர் பதினாறு, ஸ்மால் ஆர் பன்னெண்டு ப்ளஸ் ஹச் நீளம் வந்து பதிமூணு. இப்போ இதை பெருக்கிக்கலாம். நாற்பத்தி நாலு டிவைடு ஏழு இன்ட்டு ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா இருபத்தி எட்டு இன்ட்டு ரெண்டுத்தையும் கழிச்சோன்னா நாலு, நாலோட பதிமூணு கூட்டினோன்னா பதினேழு. இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணலாம்.
ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு நாலு ஏழு இருபத்தி எட்டு. அப்போ நாலு நாற்பத்தி நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு பதினேழு. இப்போ நாற்பத்தி நாலோட நாலை பெருக்கணுன்னா நான்கு நான்கு பதினாறு, மீதி ஒன்று, நான்கு நான்கு பதினாறு பதினேழு, நூற்றி எழுபத்தி ஆறு இன்ட்டு ஏழு. இப்போது ஏழோட நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கணுன்னா ஏழார் ஏழார் நாப் ஏழார் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மீதி நாலு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி மூணு மீதி அஞ்சு, ஒரு ஏழு ஏழு, ஏழோட அஞ்சை கூட்டினோன்னா பன்னெண்டு. இப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர். உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு லாஸ்ட்டாக எடுத்து எழுதிக்கலாம். உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான் தேர்டு சம்மு. இங்கே வந்து நூற்றி எழுபத்தி ஆறு இன்ட்டு பதினேழு, பதினொன்னோட இது பெருக்கும் போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ இதோட சதுர அலகுகள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சதுர சென்டிமீட்டர் ஆகும்.